ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி rava laddu செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவு சீனி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு மூணு நாலு ஏலக்காய் உள்ளே உள்ள விதைகளை மட்டும் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். ஒரு கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வந்து இதுக்கு அதிகமாக தேவைப்படாது, ரெண்டு ஸ்பூன் சேர்த்தாலே போதும். இதில் வந்து இப்போ ஒரு கப் அளவு ரவை சேர்த்துருக்கேன். ரவை வந்து எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற பொருட்களும் எடுத்துட்டோம் அப்படின்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கும். மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு கலர் மாறிடக்கூடாது, நல்லா வாசனை வர்ற அளவுக்கு ரவையை வறுத்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் பொடி ரவையை எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு இதில் வந்து சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். காஞ்ச தேங்காவாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா அதையும் வந்து லைட்டாக மிக்சியில் சேர்த்து பவுட்ரு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து தேங்காவும் சீக்கிரம் வறுபட்டு வரும். இது கூடவே கிஸ்மிஸ் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நட்ஸ் ஏதாவது சேர்க்குற மாதிரி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா முந்திரி பருப்பு, பாதாம் இதெல்லாம் சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து நெய்யில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வாசனை வர்ற அளவுக்கு ரவை வறுத்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப்லேருந்து முக்கால் கப் அளவு தேவைப்படும். ஒவ்வொரு ரவையை பொறுத்து இருக்குது. இதை வந்து மொத்தமாக சேர்த்துற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து ரவை நல்லா வெந்து வரும். அதே சமயம் நல்லா உதிரி உதிரியாகவும் வரும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்ததுக்கப்புறம் இதை வந்து இறக்கி வச்சுட்டு சூடாக இருக்கும்போதே இந்த சீனி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. பிசைஞ்சோம் அப்படின்னா சீனி எல்லாமே நல்லா உருகிட்டு தண்ணியாக ஆன மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக கலந்து விட்டுட்டு கையில் பிடிக்கிற அளவு சூடு இருக்கும்போதே வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். லட்டு வந்து கொஞ்சம் டைட்டாக அழுத்தம் கொடுத்து நல்லா டைட்டாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா கரெக்டாக செட் ஆகி வரும். நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். இது ரெடி பண்ணுறதுக்கு வந்து பத்தே நிமிஷம்தான் ஆகும். நெய்யை கூட அவ்வளோவா தேவைப்படாது. எல்லாமே வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சுட்டு தான் பண்ணுறோம். நட்ஸு மட்டும் வந்து நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸு எது வேணுமோ வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். கிஸ்மிஸ் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி ஸ்பெஷலாக சங்கர்பாலி நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
எல்லாமே வந்து ஒரே கப்லேயே அளந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன். அதே கப்லேயே ஒரு கப் அளவு தண்ணி, முக்கால் கப் அளவு நெய் சேர்த்துருக்கேன். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொதிக்க வச்சிடலாம். சீனி வந்து நல்லா கரைஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். எந்த கப்பில் சீனி எடுத்தோமோ அதே கப்லேயே நாலு கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி பாதி கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக. இப்போ உப்பை வந்து மாவில் நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல சீனி, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சுட சுட சேர்த்துறாதீங்க, நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். லேசாக சூடு இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப சூடோடு சேர்த்துறாதீங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் மாவு டைட்டாக இருக்கணும், அந்த மாதிரி மாவை பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் மாவு வந்து டைட்டாக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாவது வச்சுருங்க. அதுக்கப்புறமா இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவில் பாதி அளவு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஷேப் இல்லைனாலும் பரவாயில்ல, மாவு வந்து கொஞ்சம் திக்காக வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துகிட்டு சைடெல்லாம் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஸ்கொயராகவோ அப்படி இல்லைன்னா ட்ரையாங்கிளாவோ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கட் பண்ணது என் பொண்ணு தான், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே வந்து கட் பண்ணிட்டா. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதும் அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அடுப்பை வந்து ரொம்ப ஹையில் வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து கலர் மாறிடும், உள்ளே வந்து வேகாமல் இருந்துடும். அதனால தான் இப்போ அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா ஃப்ரை ஆனதும் இதை வந்து எடுத்து மாற்றி வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா மொறு மொறுன்னு பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட இது வந்து டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இது மாதிரியே எல்லா மாவையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ சூப்பரான சங்கர்பாலி ரெடியாக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சீனி வந்து இது கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல மொறுமொறுன்னு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.